Hider Ali Tippusultan Masjid பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, இந்த மஸ்ஜித் உருவாக காரணம் யார், அவரின் சிறப்பு என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதை முழுவதுமாக பார்க்கும்போது எத்தனையோ வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாறு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஹைதர் அலி திப்பு சுல்தான் மசூதிக்கு வந்து வேண்டுதல் வைக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து சில நல்ல ஆத்மாக்களும் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுங்கிறத நம்ம நம்பலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த பள்ளிவாசல் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் RS புரத்தில் இருக்குது. ஒரு மிகப்பெரிய மாவீரன் திப்பு சுல்தான் ஒரு மிகப்பெரிய இடத்தை பள்ளிவாசலுக்கு கொடுத்த அதிகாரப்பூர்வமான இடம் இது. இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் மறக்க முடியாதவர் திப்பு சுல்தான். இந்த பள்ளிவாசல் இருக்கிற இந்த இடத்துக்கு மிகப்பெரிய வரலாற்று உண்மை புதஞ்சிருக்கு. 1921 கேரளாவில் நில அபகரிப்பு செய்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அப்பொழுது அதை எதிர்த்து மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்படுது. அதில் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள், இந்துக்கள் 11 பேர் உள்ளனர். கிளர்ச்சியில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்படுறாங்க. அனைவரையும் அந்தமான் சிறைக்கு அனுப்புகிறாங்க. இந்த போராட்டத்தில் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இருந்ததால் இது மாப்பிள்ளை போராட்டம் எனப்பட்டது. அப்போது கைது செய்யப்பட்ட அனைவரையும் மூச்சு கூட விட முடியாத அளவு அடைத்து அனுப்புகிறாங்க ஒரு ட்ரெயினில். ட்ரெயின் கோயம்புத்தூர் போத்தனூர் ஸ்டேஷனில் நிற்குது. ட்ரெயின் திறக்கப்படுகிறது. அதுக்குள்ளே இருந்து 100க்கும் அதிகமானவர்கள் இறந்து விழுகிறார்கள். அப்படி இறந்தவர்களை கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் இந்த பள்ளிவாசல். இறந்தவர்கள் அனைவரும் சகீது எனும் மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுகிறார்கள். இஸ்லாத்தின் உன்னத தத்துவம் வணக்கத்திற்கு உரியவன் இறைவன் ஒருவனே என்பதாகும். இதன்படியே தன் உயிரையும் விட்டனர். இந்த இடம் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் இறந்து விடுதலைக்காக தன் பங்காற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புனிதமான இடம்தான் இந்த பள்ளிவாசல். இங்கு இஸ்லாமியர்களின் தியாகங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இதை இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு அல்ல, இந்த மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். இந்திய சுதந்திர போராட்டம் என்றால் அதில் இந்த நிகழ்வும் வந்திருக்க வேண்டும். ஆனால் மறைக்கப்பட்டது. ஜாலியன் வாலாபாக் பதிவு செய்யப்பட்டது. ஏன் இந்த மாப்பிள்ளை போராட்டம் பதிவு செய்யப்படவில்லை? ஜாலியன் வாலாபாக் போராட்டம் பேசப்பட்ட அளவு இந்த மாப்பிள்ளை போராட்டம் பேசப்படவில்லை. இதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். மாப்பிள்ளைமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இப்படிப்பட்ட இடத்தில் இப்படிப்பட்ட போராட்டம் நடந்திருக்கிறது என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அனைத்து மதத்தினருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த இடம் இந்த ஹைதர் அலி திப்பு சுல்தான் மஸ்ஜித்.